siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே விஜயா ரோகிணி கிட்ட, பாத்தியாமா ரோகிணி, அந்த மீனாவும் முத்துவும் என்ன பேச்சு பேசுகிறாங்கன்னு. உன் முன்னாடியே மனோஜை அவமானப்படுத்துறதுக்கு காரணம் அந்த பணத்தை திருப்பி கொடுக்க சொல்லி தானே. எவ்வளோ செலவாயிருக்குன்னு பாருமா, ஹாஸ்பிட்டலில் எவ்வளோ செலவாயிருக்கோ அந்த மொத்த பணத்தையும் மீனா முத்துக்கிட்ட நீ திருப்பி கொடுத்துருமா. அப்போதான் உன்னையும் மனோஜையும் எப்போ பார்த்தாலும் அவமானப்படுத்தாமல் இருப்பான் அந்த முத்து. முத்து என்னவோ நிறைய சம்பாதிக்கிற மாதிரியும் அவனவோ மனோஜ் மாதிரி பெரிய படிப்பு படித்த மாதிரியும் பேசிகிட்டு இருக்கான். வர வர அந்த முத்து மீனாவை பார்த்தா எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. நீ மட்டும் உன் அப்பா மூலமாக உனக்கு வர வேண்டிய சொத்தெல்லாம் வாங்கிட்டேன்னு வையேன், இவங்க மாதிரி ஆளுங்கெல்லாம் பேசுறதுக்கு நான் விடவே மாட்டேன். ஏன்னா இந்த முத்து மீனா இருக்கிற இடத்துல நம்ம இருக்க வேண்டாம்ல. பணம்லாம் கிடச்சிருச்சுன்னா நமக்குன்னு பெரிய வீடெல்லாம் வாங்கிட்டு நம்ம அங்கே போயிடுவோமா. அதுக்கப்புறம் இந்த முத்து மீனாவை பார்க்க வேண்டிய அவசியமும் இருக்காது. அப்பப்போ அந்த முத்து மீனா நம்மளை அவமானப்படுத்த வேண்டிய அவசியமும் இருக்காது அப்படின்னு சொல்ல, அது கேட்ட ரோகிணியும், நீங்கள் கவலைப்படாமல் இருங்க ஆண்டி, அது எல்லாம் எனக்கு சீக்கிரமாகவே பணம் சொத்துன்னு வரதான் போகுது. இப்போ நான் இங்கே ஹாஸ்பிட்டல் செலவு எவ்வளோன்னு பார்த்து அதை நான் நாளைக்கே மீனா கிட்ட கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க ரோகிணி. இப்படி விஜயா பேசிட்டு போகிறதெல்லாம் பார்த்துட்டு ரோகிணி நினைக்கிறாங்க, இந்த விஜயா ஆண்டிக்கு பணம் தான் முக்கியம், பணத்துக்காக எப்படியெல்லாம் என்கிட்ட பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அப்பப்போ உன் அப்பாவோட சொத்து எப்போ கிடைக்கும்னு வேற கேட்டுட்டு இருக்காங்க. எப்படி தான் இவங்களெல்லாம் சமாளிக்க போகிறனோ தெரியல. எல்லாத்துக்கும் காரணம் அந்த முத்துவும் மீனாவும் தான். மனோஜ் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது ஏதோ பெரிய பணத்தை செலவு பண்ணிட்டேன்னு எல்லாரும் முன்னாடியும் கேள்வி கேட்டு அவமானப்படுத்த போய் தான் விஜயா ஆண்டி இப்படி பேசிகிட்டு இருக்காங்க. நாளைக்கே பணத்தை ஏற்பாடு பண்ணி முத்து மீனா கிட்ட முதல்ல கொடுத்துடணும் அப்படின்னு விஜயா பேசினதால ரோகிணி இப்படி நினைக்கிறாங்க. இங்கே முத்து எப்பயும் போல சவாரிக்கு கிளம்புறாரு. அந்த சமயம் அண்ணாமலை முத்துவை கூப்பிட்டு, ஆமா முத்து, நம்ம வீட்டில் நடந்த பிரச்சனையாலையும் மனோஜ் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிட்டு வந்ததால நம்ம பரசு வீட்டில் கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்கிறாங்கன்றதையே மறந்துட்டோம் பாரு. இப்போ நீ பரசு வீட்டுக்கு போ. இங்கே பரசு தனியாக இருந்து எப்படி அந்த ஏற்பாடெல்லாம் செய்வான், நீ கொஞ்சம் உதவியாக இருக்க வேண்டாமா? பரசுக்குன்னு ரெண்டும் பொண்ணுங்க தானே, அதனால் முன்னாடி நின்று நீ தான் அண்ணன்ற ஒரு ஸ்தானத்தில் நின்று இந்த கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி வைக்கணும். போய் பரசுக்கிட்ட ஏதாவது உதவி வேணுமான்னு கேளு. அப்படி எங்கேயாவது போகணுன்னாலும் நீயே பரசை கூட்டிகிட்டு போ. கொஞ்சம் இந்த கல்யாணத்துக்கெல்லாம் நீங்கள் முன்னாடி நின்று எல்லாத்தையும் செய்யணும் முத்து அப்படின்னு சொல்ல, ஆமாப்பா, இங்கே மனோஜ் ஹாஸ்பிட்டலுக்கு ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு வர வரைக்கும் நம்ம பரசு மாமாவை பற்றி யோசிக்கவே இல்லை. சீக்கிரமாகவே கல்யாண ஏற்பாடெல்லாம் வேறு செய்யணும்னு சொன்னாங்க. நானும் மீனாவும் வேலையெல்லாம் முடிச்சுட்டு பரசு மாமாவை பார்த்துட்டு வரேன்ப்பா, வந்து அப்புறம் என்னெல்லாம் நடந்துச்சுன்னு உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி என் முத்துவும் மீனாவும் பரசோட வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. இங்கே பரசு முத்துவை பார்த்த உடனே, வா முத்து, என்னாச்சு, 2 நாளாக ஃபோன் பண்ண எடுக்கவே இல்லையேன்னு கேட்க, அது ஏமாமா கேட்குறீங்க, மனோஜுக்கு என்னாச்சு தெரியுமா அப்படின்னு நடந்த எல்லாத்தையுமே சொல்ல, இது என்கிட்ட சொல்லியிருந்தா நானும் ஹாஸ்பிட்டலில் வந்து மனோஜை பார்த்துருப்பேன்லப்பா அப்படின்னு கேட்க, வீட்டில் உங்களுக்கு கல்யாண ஏற்பாடு நடந்துட்டுருக்கு, நீங்கள் அதெல்லாம் விட்டுட்டு ஏமாமா அங்கே வரணும், மனோஜை பார்த்துக்க தான் நாங்கள் இருந்தோமே தான் இதெல்லாம் சொல்லலை, அது மட்டும் இல்லாமல் கல்யாண ஏற்பாடெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு கேட்க, அதெல்லாம் நல்லா தான்ப்பா போயிட்டுருக்கு. நான் இங்கே என் பொண்ணு பவானிக்கு செஞ்சதை விட மாப்பிள்ளையோட மாமா பவானிக்கு என்னெல்லாம் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காரு தெரியுமா? பாதி பொறுப்பை அவரே ஏற்றுக்கிட்டாரு, அப்புறம் எனக்கு என்னப்பா கஷ்டம் அப்படின்னு சொல்லும்போது, சரி மாமா வேறு ஏதாவது வேலை இருந்தால் சொல்லுங்கள், நானும் மீனாவும் எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் கவலைப்படாமல் இருங்க அப்படின்னு சொல்லும்போது மீனா சொல்கிறாங்க, ஆமாப்பா நானும் டெக்கரேஷன் ஆர்டர் எல்லாத்தையும் இங்கே பவானிக்காக நல்லபடியாக செஞ்சு கொடுக்குறேன். அங்கே ரோகிணியும் வந்துடுவாங்க, எப்படியும் ஸ்ருதின்னு எல்லாரும் சேர்ந்து நல்லபடியாக அந்த கல்யாணத்தை நடத்தி வைப்போம், நீங்கள் கவலைப்படாமல் இருங்கன்னு சொல்ல, அந்த சமயம் பிரவுன்மணி இங்கே பரசுக்கு ஃபோன் பண்ண, பரசு இதை பார்த்துட்டு, முத்து நீ ஏற்கனவே மாப்பிள்ளையோட மாமாவை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டல, அவர் தான்ப்பா ஃபோன் பண்ணியிருக்காரு, வேணும்னா பாரு அவர் என்ன பேசுகிறாருன்னுட்டு அப்படின்னு சொல்ல, இங்கே பிரவுன்மணி பரசுக்கிட்ட சொல்கிறாரு, என்ன சம்மந்தி நல்லா இருக்கீங்களா? கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சிட்ருக்கோம், இங்கே எல்லாருக்கும் துணி வாங்கணும், வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கணும், அது மட்டும் இல்லாமல் பவானி தனியாக அங்கே வீடு எடுத்து போகும்போது வீட்டுக்கு என்னென்ன வேணும்னு அவள் ஆசைப்பட்டாலோ எல்லாத்தையும் நான் தான் வாங்கி தருவேன், இதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல, அதனால் நீங்கள் உங்கள் பொண்ணுக்கு செய்ய வேண்டியதை செய்யுங்க, ஆனால் நான் சொன்னதை நான் தான் செய்வேன், இப்போ அந்த பொருளெல்லாம் வாங்குறதுக்காக நான் கடைக்கு போகிறேன் சம்மந்தின்னு பேசும்போது, அப்படியா, கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நான் என் பொண்ணுக்கு செய்ய வேண்டியது எல்லாத்தையும் நீங்கள் செய்கிறீங்க, உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசு சம்மந்தின்னு சொல்லும்போது, அதெல்லாம் என்ன இருக்குது, நம்ம பசங்க நல்லா இருந்தால் அதுவே போதும் சம்மந்தி அப்படின்னு பேசிக்கிறாங்க. உடனே முத்துவும் இது யாரு அப்படின்னு கேட்க, மாப்பிள்ளையோட மாமா பேசுகிறாரு அப்படின்னு சொல்ல, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பேசுகிற ஆளோட குரலை எங்கேயோ கேட்ட மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு மீனாவும் முத்துவும் ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. இங்கே உடனே முத்து சொல்கிறாரு, நான் இவர்கிட்ட பேச முடியுமா அப்படின்னு பரசுக்கிட்ட கேட்க, அதுக்கு பரசும், சம்மந்தி இங்கே முத்து உங்ககிட்ட பேசணும்னு நினைக்கிறாரு, பேசுறீங்களான்னு கேட்கும் போதே இங்கே உடனே ஃபோனை வச்சிடுறாரு பிரவுன்மணி. எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாரு. முத்துவுக்கும் மீனாவுக்கும் சந்தேகம் வருது, யாரோ நம்மக்கிட்ட நம்மளுக்கு தெரிஞ்சவங்க பேசுகிற மாதிரி தான் இருக்குது, ஆனால் யாருன்னு தெரியல அப்படின்னு சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாங்க. உடனே பரசும், முத்து தப்பாக நினைக்காதப்பா, அவருக்கு ஏதோ வெளியில் பெரிய வேலை இருக்கான், அதனால தான் இன்னொரு தடவை கண்டிப்பாக இந்த மாப்பிள்ளையோட மாமாவை பார்க்க நான் போகும்போது உன்னையும் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்ல, ஆமாம் இப்போ அவர் எங்கே போகிறாராம் அப்படின்னு கேட்கும்போது, அதான்ப்பா பவானிக்கு நிறையா பொருளெல்லாம் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காரு, வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாத்தையுமே, அதை வாங்கிறதுக்காக தான் போகிறாராம்ப்பா அப்படின்னு சொன்ன உடனே மீனா சொல்கிறாங்க, எங்க நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச ஆள் பேசுகிற மாதிரி தான் இருக்குது, ஒருவேளை நம்மளுக்கு தெரிஞ்சவங்களா தான் இருக்குமோ மாப்பிள்ளையோட மாமா, யார் என்ன ஏதுன்னு கேட்டால் நம்மளும் தெரிஞ்சுக்கலாம்லங்க அப்படின்னு சொல்ல, சரி இரு, ஏதோ பொருள் வாங்க கடைக்கு தான் போகிறாராம், எங்கேன்னு கேட்டு நாமளும் போய் பாத்திர வேண்டிதான் அப்படின்னு சொல்ல, உடனே பரசு சொல்கிறாரு, முத்து இங்கே வந்து மாப்பிள்ளையோட மாமா ஏதோ ஒரு பெரிய கடையில் போய் வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்குறாராம், நானும் அங்கே போகிறேன், நீ வரியா அப்படின்னு கேட்க, நானும் வரேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு முத்துவோட கார்லேயே முத்து மீனா பரசுன்னு எல்லாரும் இங்கே ரோகிணியோட கடைக்கு கிளம்பி போகிறாங்க. அந்த சமயம் இங்கே ரோகிணிக்கு இங்கே ப்ரௌன் மணி ஃபோன் பண்ணுறாரு. என்ன ரோகிணி பாப்பா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்க, இப்போ எதுக்கு ஃபோன் பண்ணீங்கன்னு சொல்ல, அதான் நான் சொன்னேனே என் தங்கச்சி பையன் கல்யாணம் நடக்குது, தேவையான பொருளெல்லாம் வேணும்னு, எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டிங்களா, நான் வந்து பணத்தை கொடுத்துட்டு வாங்கிக்கட்டுமா அப்படின்னு கேட்க, சீக்கிரமாக வாங்க, மனோஜ் இப்போ வீட்டில் தான் இருக்கான், இங்கே கடையிலையும் யாரும் இல்லை, நீங்கள் வந்தீங்கன்னா தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்ல, உடனே கடைக்கு இங்கே ப்ரௌன் மணியும் கிளம்பி போகிறாரு. இன்னொரு பக்கம் முத்து, மீனா, பரசுன்னு 3 பேருமே கிளம்பி போகிறாங்க. ரோகிணியோட கடைக்கு போன ப்ரௌன் மணி ரோகிணி கிட்ட போய் பேசுகிறாங்க. என்ன பாப்பா, நான் பணத்தை தரமாட்டேன்னு நினச்சியா? பணத்தெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என் தங்கச்சி பையனோட கல்யாணத்துக்கு அவங்க ஆசைப்பட்ட மாதிரி எல்லாத்தையும் வாங்கி தரணுன்னு தான் இந்த பொருளெல்லாம் உன் கடையில் வாங்கலான்னு வந்தேன். நல்ல வேளை மனோஜ் தம்பியும் இல்லை, உன் மாமனாரும் இல்லை. ஆமாம், எந்தெந்த பொருளெல்லாம் நான் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றையும் பார்த்துட்டு, நல்லா இருக்கு பாப்பா, உன் கடையில் தான் கம்மியான விலையில எல்லா பொருளையும் பார்த்து பார்த்து தர, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் உனக்கு உதவி செஞ்சேன், இப்போ நீ எனக்கு உதவி செய்கிற, இந்த பொருளெல்லாம் நான் எடுத்துகிட்டு போகலாமா அப்படின்னு கேட்க, எவ்வளோ பணம் செலவாச்சு அப்படின்னு சொல்லி ரோகிணி கிட்ட ரொம்ப சந்தோஷமாக பேசிட்டு அங்கே வந்து பணத்தையும் கொடுத்துட்டு அந்த பொருளெல்லாம் எடுத்துட்டு இங்கே ப்ரௌன் மணி வெளியில் வரும்போது சரியாக அங்கே முத்து, மீனா, பரசுன்னு எல்லாரும் ரோகிணியோட கடைக்கு வந்துடுறாங்க. இதை பார்த்துட்டு ப்ரௌன் மணி உடனே அங்கே போய் ஒரு ஓரமாக நின்றுடுறாரு. இன்னொரு பக்கம் ரோகிணி முத்து வரதை பார்த்துட்டு, இப்போதான் ப்ரௌன் மணி கிளம்பி போனாரு, அதுக்குள்ளே முத்துவும் மீனாவும் எதுக்காக இந்த கடைக்கு வராங்க, ஏன் தான் இப்படி செய்கிறாங்களோ தெரியல, ப்ரௌன் மணி வசமாக மாட்டிக்கிட்டா என்னை பற்றின உண்மையெல்லாம் சொல்லிடுவாரே, அவ்வளவுதான், அதுக்கப்புறம் இந்த முத்துவும் மீனாவும் என்னை சும்மா விட மாட்டாங்க, எப்போ பார்த்தாலும் அவமானப்படுத்தணும்னு நினைக்கிற முத்து என்னை பற்றின உண்மையை கண்டுபிடிச்சிட்டா அப்புறம் அந்த வீட்டில் நான் வாழவே முடியாதே அப்படின்னு சொல்லி ரொம்ப பதட்டமாக இருக்காங்க ரோகிணி. அங்கே போன பரசு, ரோகிணி இது உன் கடை தானாமா, இங்கே ஒருத்தர் வந்தாரா? அதாம்மா என் பொண்ணு பவானிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்ல, அவங்க வீட்டில இருந்து யாராவது வந்தாங்களா? மாப்பிள்ளையோட மாமா வந்து உன் கடையில தான் பொருளெல்லாம் வாங்குறதா சொன்னாங்க, நானும் உடனே வந்தேன், அதுக்குள்ளே ஆளை காணோம். ஆமாம் மாப்பிள்ளையோட மாமா இங்கே வந்தாரா இல்லையான்னு கேட்க, அதுக்குடனே ரோகிணியும், நீங்கள் யாரை பற்றி கேட்குறீங்க, இங்கே கஸ்டமர் நிறைய பேர் வராங்க, நீங்கள் என்னடானா உங்கள் சம்மந்தி வீட்டில் உள்ளவங்களை பற்றி கேட்டால் நான் எப்படி சொல்கிறது, நிறைய பேர் வந்தாங்க, பொருளெல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க, பெருசாக எனக்கு நீங்கள் யாரை சொல்கிறீங்கன்னு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்ல, உடனே உங்கள் முத்துவும் அங்கே இங்கேன்னு மாப்பிள்ளையோட மாமாவை பற்றி எப்படியாவது தெரிஞ்சுக்கணுன்னு ஒவ்வொரு இடத்துலையும் போய் பார்க்குறாரு. ஆனால் ப்ரௌன்மணி மெதுவாக வெளியில் போயிடுறாரு. உடனே பரசு முத்திக்கிட்ட, இன்றைக்கும் நீ மாப்பிள்ளையோட மாமாவை பார்க்க முடியாமல் ஆயிருச்சு, இப்போ தான் இந்த கடைக்கு வரப்போகிறேன், பொருளை வாங்க போகிறேன்னு சொன்னார், அது கூட மாப்பிள்ளையோட மாமா எங்கே போனாருன்னு தெரியலையே, அவர் ரொம்ப நல்லவருப்பா, நம்ம பவானிக்கு நம்ம என்னெல்லாம் செய்யணும்னு ஆசைப்பட்டோமோ அது எல்லாத்தையும் அவரே செய்கிறேன்னு ஒத்துக்கிட்டாரு, அது மட்டும் இல்லாமல் நம்ம பவானியை அவரோட பொண்ணாக பார்க்குறாரு, இதை விட வேற என்னப்பா வேணும், மாப்பிள்ளை வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க, நானே நினச்சிருந்தாலும் பவானிக்கு இப்படி ஒரு நல்ல வீட்டில் ஒரு நல்ல வரன் நம்மளுக்கு கிடச்சிருக்காது. பவானி ஆசைப்பட்ட அந்த கல்யாணத்தை நடத்தி வைக்க நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன் அப்படின்னு மாப்பிள்ளை வீட்டில் உள்ள எல்லாரையும் ரொம்ப பெருமையாக பேசிகிட்டு இருக்காரு பரசு. உடனே முத்து நினைக்கிறாரு, என்னது இது, எப்படியாவது மாப்பிள்ளையோட மாமாவை பார்த்துடலானா அவரை மட்டும் பார்க்க முடியலையே அப்படின்னு சந்தேகப்பட்டுட்டு ரோகிணி கிட்ட கேட்குறாங்க. ஏன் பார்லலம்மா, உண்மையாகவே இங்கே வந்து பொருள் வாங்க வந்தவங்கள உங்களுக்கு தெரியலையா? இங்கே நாங்கள் யாரை கேட்குறோன்னு உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு சொல்லி கேட்கும்போது, என்ன முத்து வீட்டில் தான் அவமானப்படுத்துறீங்க, இப்போ கடையில் வந்து தேவையில்லாமல் பேசி சந்தேகப்படுற மாதிரி இருக்கே, வர கஸ்டமர்லாம் யார் என்ன ஏதுன்னெலாம் நான் உங்ககிட்ட சொல்லிகிட்டு இருக்க முடியாது, ஏதோ பொருள் வாங்க வந்த மாதிரியே கேள்வி கேட்குறீங்க, முதல்ல இங்கேருந்து கிளம்புறீங்களா அப்படின்னு சொல்லிடுறாங்க ரோகிணி. உடனே பரசு முத்து மீனான்னு எல்லாரும் ரோகிணியோட கடையிலேருந்து கிளம்பிடுறாங்க. ஆனால் முத்துவுக்கும் மீனாவுக்கும் ரொம்ப சந்தேகமாக இருக்குது. உடனே மீனா சொல்கிறாங்க, ஏங்க அவர் ஃபோனில் பேசினார்ல மாப்பிள்ளையோட மாமான்னு, அவரோட குரலை நம்ம நினச்சி பார்த்தா இந்த ரோகிணியோட மலேசியா மாமா குரல் மாதிரியே இருக்குங்க, ஒருவேளை அவர் தான் இவரா, எனக்கு ரொம்ப சந்தேகமாக இருக்குங்க அப்படின்னு சொல்ல, உடனே முத்து, நான் நினச்சேன் நீ சொல்லிட்ட மீனா, உண்மையை கண்டுபிடிக்கணும்னு தான் இங்கே வந்தேன், ஆனால் இங்கே தான் அவர் வந்து பொருள் வாங்கியிருக்காருன்னு தெரிஞ்ச உடனே எனக்கு என்னவோ இந்த பார்லர் மேலே ரொம்ப சந்தேகமாயிருச்சு, அதனால இந்த மாப்பிள்ளையோட மாமா வீட்டுக்கே போய் பார்த்தா என்ன, யாருன்னு உண்மை தெரிஞ்சாதானே என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பரசுக்கிட்ட கேட்குறாங்க. ஆமாம், உங்கள் சம்மந்தி வீட்டில் நீங்கள் போய் பேசுனீங்களா? அவங்க குடும்பத்தெல்லாம் நல்லபடியாக அவங்களுக்கு பிடிச்சிருக்கா மாமா? அது மட்டும் இல்லை, ஏன்னா நான் இப்போ வரைக்கும் மாப்பிள்ளையோட மாமாவை பார்க்கல, பார்க்க வரணும்னு நினைக்கும் போதெல்லாம் அவரை பார்க்க முடியலையே, அதனால தான் கேட்குறேன், அவர் வீட்டுக்கு போய் பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்ல, ஏப்பா முத்து அவர் கடையில் இருப்பாருப்பா, இப்போ போனால் எப்படி அவர்கிட்ட பேச முடியும், பக்கத்தில் தான் அவரோட கடையும் இருக்குது, நம்ம இன்னொரு நாள் போவோமா அப்படின்னு சொல்ல, சரி மாமா உங்களை நான் வீட்டில் விட்டுட்டு அப்படியே நான் சவாரிக்கு கிளம்புறேன் அப்படின்னு முத்துவும் மீனாவும் பரசை வீட்டில் விட்டுட்டு வெளியில் கிளம்புறாங்க. இங்கே பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சுன்னு ரொம்பவே சந்தோஷமாக பிரவுன்மணி தன்னுடைய தங்கச்சி வீட்டுக்கு அந்த பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போய் காமிச்சிட்ருக்காரு. அந்த சமயம் இங்கே பிரவுன்மணி பரசுக்கு ஃபோன் பண்ணி, சமந்தி இங்கே பவானிக்கு தேவையான வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளையுமே வாங்கிட்டு வந்திருக்கேன், நீங்கள் வந்தீங்கன்னா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி கூப்பிடுறாரு. உடனே பரசு ரொம்ப சந்தோஷமா, அப்படியா சம்மந்தி, உங்களை பார்க்கணுன்னு என் ஃப்ரெண்டோட பையன் ரொம்ப ஆசைப்பட்டான், உங்களை பார்க்கறதுக்கு தான் முடியல, பரவாயில்ல நான் என் ஃப்ரெண்டோட பையனையும் கூட்டிகிட்டு உங்கள் சம்மந்தி வீட்டுக்கு வந்துடுறோம், உங்கள் தங்கச்சி வீட்டில் தானே நீங்கள் இருப்பீங்க அப்படின்னு கேட்க, ஆமாம் என் தங்கச்சி வீட்டில் தான் இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே முத்து மீனாவை கூட்டிகிட்டு போயிட வேண்டியதான் அப்படின்னு நினச்சிட்டு பரசு முத்துவுக்கு உடனே ஃபோன் பண்ணி, முத்து இங்கே சம்மந்தி வீட்டிலேருந்து ஃபோன் பண்ணாங்க, அதான்ப்பா இந்த மாப்பிள்ளையோட மாமா அவர் பொருளெல்லாம் வாங்கிட்டாராம், வந்து பார்க்கறதுக்காக கூப்பிட்டாரு, நான் தனியாக போனால் நல்லா இருக்காதுல்ல, உனக்கு கொஞ்சம் சவாரி இல்லைன்னா வரியா முத்து, நம்ம கார்லேயே போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு கேட்க, அதுக்குடனே முத்துவும், இதுதான் சரியான சமயம், யாரு தான் அந்த பையனோட மாமான்றதை பார்த்தே ஆகணும், சந்தேகப்பட்டுட்டு இருந்தா சரிப்பட்டு வராது, உண்மை என்னன்னு தெரிஞ்சிக்க வேண்டாமா அப்படின்னு நினச்ச முத்துவும் இதை வந்து பரசுக்கிட்ட சொல்கிறாரு. கண்டிப்பாக வரேன் மாமா, நீங்கள் வீட்டிலேயே இருங்க, நானே வந்து உங்களை கூப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாரு.
ஃபோனை வச்ச முத்து உடனே மீனாக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, மீனா இப்போ நான் எங்கே போகிறேன் தெரியுமா? சம்மந்தி வீட்டுக்கு போகிறேன். அதான் பவானிக்கு பார்த்த அந்த பையனோட வீட்டுக்கு போகிறேன். இன்னைக்கு தெரிஞ்சிடும் யார் அந்த பையனோட மாமான்னு. அது மட்டும் இல்லாமல் நம்ம பவானிக்கு அவரே கடைக்கு போய் பொருளெல்லாம் எல்லா பொருளையும் வாங்கிட்டு வந்துட்டாராம். அதை பார்க்கறதுக்கு பரசு மாமா கூட நானும் போகிறேன், அது யாருன்னு பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்துவும் கிளம்பி போகிறாரு. முத்துவும் பரசும் மாப்பிள்ளையோட வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே ப்ரௌன்மணி வாங்கி வச்சிருந்த பொருளெல்லாம் பார்த்து பரசு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. உடனே முத்துவும் பரவாயில்ல, மாப்பிள்ளை வீட்டில் உள்ளவங்களே இப்படி பொண்ணுக்காக இவ்வளோ பொருளை வாங்கி வச்சிருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்க அங்கே பையனோட அம்மாவும் வாங்க சம்மந்தி உட்காருங்க, காஃபி குடிக்கிறீங்களா அப்படின்னு நல்லபடியாக உபசரிக்கிறாங்க. ஆமாம், இங்கே மாப்பிள்ளையோட மாமா ஃபோன் பண்ணி வர சொன்னார், அவர் இல்லையா அப்படின்னு கேட்க, அண்ணன் இப்போ தான் கடைக்கு போனார், அது மட்டும் இல்லை நீங்கள் வருவீங்கன்னு அவருக்கு தெரியாதா, அதனால தான் முத்து தம்பி மட்டும் இல்லைன்னா கண்டிப்பாக வந்து இந்த கல்யாணமே நடந்திருக்காது. ரெண்டு குடும்பமும் இப்போ ஒன்று சேருதுன்னா அதுக்கு காரணமே முத்து தம்பி தான், ரொம்ப சந்தோஷமாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. வெளியில் போன ப்ரௌன்மணியை பார்க்க முடியலையேன்னு முத்துக்கு ஒரு ரொம்பவே ஒரு மாதிரி இருக்குது. சரி மாமா நம்ம கிளம்புவோம், அவருக்கு ஏதோ வேலை இருந்திருக்கும் போல், அதனால தான் மாப்பிள்ளையோட மாமா கிளம்பிட்டாரு அப்படின்னு காரில் வந்துக்கிட்டே இருக்கும்போது ப்ரௌன்மணி அவருடைய கடையில் வேலை பார்த்துட்டு இருக்காரு. அதை முத்துவும் பார்த்துடுறாரு. பார்த்த உடனே என்னது இது, இவரை பார்க்க மலேசியா மாமா மாதிரி இருக்குது, அவர் இந்த கடையில் என்ன செய்கிறாரு அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டே காரை ஓரமாக நிப்பாட்ட உடனே பரசு சிரிச்சுக்கிட்டே, என்னப்பா மாப்பிள்ளையோட மாமா கடை பக்கமே உன் காரை நிப்பாட்டுற அப்படின்னு சொல்ல, என்ன மாமா சொல்கிறீங்கன்னு கேட்க, அந்த கடையில் நிற்கிறாரு பாரு ப்ரௌன்மணி, அவர் தான் இங்கே பவானி மாப்பிள்ளையோட மாமா, அவரை பார்க்கறதுக்காக தான் வந்தோம், ஆனால் அவர் கடையில் வேலை இருக்குன்னு வந்துட்டார் போல, நீ வா முத்து உன்னை அறிமுகப்படுத்தி வைக்கிறேன்னு சொல்லிட்டு முத்துவை பரசு கூட்டிட்டு ப்ரௌன்மணியோட கடைக்கே போகிறாரு. முத்துவும் பரசும் ஒன்றா வரதை பார்த்துட்டு ப்ரௌன்மணி பேரதிர்ச்சி அடைகிறாரு. இது என்ன, சம்மந்தி கூட முத்து தம்பி வந்துட்டு இருக்காரு, ஒருவேளை சம்மந்தி இவரோட காரில் தான் வந்திருப்பாரோ, யார் கண்ணில் படக்கூடாதுன்னு நினச்சினும் இந்த முத்துவே என்னை கண்டுபிடிச்சிட்டாரே அப்படின்னு திரு திருன்னு முழிக்கிறாரு ப்ரௌன்மணி. அங்கே போன முத்து ப்ரௌன்மணியை பார்த்துட்டு, நீங்கள் அந்த பார்லர் அம்மாவோட மலேசியா மாமா தானே அப்படின்னு கேட்க, என்ன முத்து தம்பி நீங்கள் எப்படி இங்கே அப்படின்னு கேட்கும்போது, அப்போ என்ன உங்களுக்கு தெரியுது தானே, அப்போ நீங்கள் தானே என் வீட்டுக்கு வந்தீங்க, என்ன இந்த கடையில் இப்போ என்ன செஞ்சிட்ருக்கீங்க, நீங்கள் மலேசியாவுக்கு போனதா பார்லர் அம்மா சொல்லிட்டு இருக்காங்க, ஆமாம் அது எல்லாமே பொய் தானா, எனக்கு அப்போவே சந்தேகம் வந்தது, அதனால தான் உங்களை வந்து பார்க்கணும்னு நினச்சேன். இங்கே இப்போ நீங்கள் உண்மையை சொல்லியே ஆகணும், நீங்கள் ரோகிணியோட மாமாவா இல்லை இந்த மாப்பிள்ளையோட மாமாவா, எதுக்காக மலேசியா மாமான்னு பொய் சொன்னீங்க, உண்மையை சொல்லலைன்னா நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு கடையில் நிறைய பேர் அங்கே கஸ்டமர் நிற்கும் போதே முத்து ரொம்ப கோபமாக பேச ஆரம்பிக்க, உடனே பரசு என்னப்பா முத்து சொல்கிற அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் மாமா இங்கே பார்லர் அம்மா இருக்காங்கல்ல, அதான் அந்த மனோஜோட ஒய்ஃபு ரோகிணி, அவங்களோட மலேசியா மாமான்னு சொல்லி இவர் தான் நம்ம வீட்டுக்கு வந்தார், அப்புறம் எப்படி அந்த பையனோட மாமாவை இவர் இருக்க முடியும், இவருக்கு இங்கே கடை இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது, இப்போ உங்கள் மூலமாக தான் இந்த உண்மை எல்லாமே எனக்கு தெரிய வந்திருக்கு மாமா, உண்மையை சொல்லுங்க அப்படின்னு கேட்க, முத்து தம்பி என்னை மன்னிச்சிருப்பா, இந்த பிரச்சனையால் என் தங்கச்சி பையனோட கல்யாணம் நின்றக்கூடாது, அதுக்காக தான் நான் உண்மையை சொல்கிறேன். நீ இப்படி என் கடைக்கு வருவ, என்னை பார்ப்ப, உண்மையெல்லாம் கேட்பேன்னு எனக்கு முன்னமே தெரியும். அதனால தான் இந்த ரோகிணி பாப்பா கிட்ட சொன்னேன், உங்களை பற்றின உண்மையை வீட்டில் உள்ள எல்லாருக்கிட்டையும் சொல்லிடுங்க, உங்களுக்கு என்னால் உதவி செய்ய முடியாதுன்னு. ஏன்னா நான் 30 வருஷத்துக்கு மேலே இங்கே வேலை பார்த்துட்ருக்கேன். உங்களால் பிரச்சனை வந்தால் அப்புறம் நம்பி யாரும் இந்த கடைக்கு வரமாட்டாங்கப்பா. அதனால தான் சொல்லப்போனால் ரோகிணி பாப்பா என்னை கூட்டிகிட்டு வந்தது அங்கே உங்களை எல்லாரையும் ஏமாத்துறதுக்காக தான். ரோகிணி பாப்பா ஒன்றும் மலேசியாவிலேருந்தும் வரல, அவங்க அப்பா நானுன்னு யாரும் மலேசியாவில் இல்லைப்பா. அவங்க ஏதோ பக்கத்து ஊரில் இருந்திருப்பாங்க போல். ஆனால் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு பொய் சொன்னதால தான் என்னை நடிக்கவே கூட்டிகிட்டு வந்தாங்க. இந்த உண்மையெல்லாம் முன்னாடியே சொல்லியிருந்தா இப்படி தேடி வந்து பிரச்சனை செய்ய மாட்டீங்க. என்ன செய்யறது, அந்நேரம் பணம் தேவைன்னு சொல்லி அவங்களுக்காக வந்து உங்கள் எல்லாரையும் ஏமாத்தினேன். இப்போ என்னுடைய தங்கச்சி பையன் கல்யாணம் நடக்கிற நேரம் இப்படி நான் வசமாக மாட்டிப்பேன்னு எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே பிரவுன்மணி ரோகிணியை பற்றின எல்லா உண்மையவும் இங்கே வந்து முத்து முன்னாடி சொல்லிடுறாரு. உடனே பரசு, என்ன சம்மந்தி நீங்கள் பணத்துக்காக இப்படி என் ஃப்ரெண்டு குடும்பத்தையே ஏமாத்திருக்கீங்க? அண்ணாமலை ஒன்றும் வேற யாரோ கிடையாது, என் ஃப்ரெண்டு தான். முத்துவும் என் ஃப்ரெண்டோட பையன்தான். நாங்கள் ரெண்டு பேரும் உங்களை பார்க்க வந்தோம். பார்க்க வந்த இடத்துலலாம் உங்களை பார்க்க முடியல. ஆனால் இப்படி மாட்டிப்பீங்கன்னு நாங்களும் எதிர்பார்க்கல. உங்களை நம்பி எப்படி இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கிறது? நீங்கள் தான் ரொம்ப நல்லவர்னு நினச்சேன். உங்களை பற்றி முத்துக்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஆனால் இப்படி பொய் சொல்லி ஏமாற்றி பணத்துக்காக இதெல்லாம் செஞ்சுருக்கிறீங்களே, அப்புறம் எப்படி உங்களை நம்பி கல்யாணமும் செய்கிறது, என் பொண்ணு அந்த வீட்டில் வந்து நல்லா வாழ முடியும் அப்படின்னு கேட்க, நான் செஞ்சது இந்த தப்பு தான். அதுக்காக நீங்கள் உங்கள் பொண்ணெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேன்னு சொல்லாதீங்க. நான் தான் கல்யாணத்தை நடத்தி வைக்கணும்னு வீட்டில் உள்ள எல்லாரும் ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. முத்து தம்பி, நான் வேணும்னா எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்குறேன், ஆனால் கல்யாணம் மட்டும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நடக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லி ரோகிணி எதுக்காக பொய் சொல்லி பிரவுன்மணியை வர வச்சாங்க, எவ்வளோ பணம் கொடுத்தாங்க, எதுக்காக இப்படிலாம் செஞ்சாங்கன்ற எல்லா உண்மையும் ரொம்ப தெளிவாக பிரவுன்மணி சொல்லிடுறாரு. அப்போ இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் அந்த பார்லர் அம்மா தான். முன்னாடியே உங்கள் மேலே எனக்கு சந்தேகம் வந்தது, நீங்கள் பார்க்க மலேசியாலேருந்து வந்தவர் மாதிரியே தெரியலையே நினச்சேன். எனக்கும் மீனாவுக்கும் சந்தேகம் இருந்தது, ஆனால் உண்மையை கண்டுபிடிக்க முடியல. இன்னைக்கு தானே தெரிய வந்திருக்கு. உங்களெல்லாம் சும்மா விடவே கூடாது அப்படின்னு முத்து ரொம்ப கோவமாக பேச, இங்கே பிரவுன்மணி கண் கலங்கிக்கிட்டே என்னை மன்னிச்சிரு தம்பி, இன்னொரு முறை நான் இப்படி செய்ய மாட்டேன் அப்படின்னு மன்னிப்பு கேட்குறாரு. உடனே முத்துவும் சரிமாமா நம்ம கிளம்பலாம், அந்த பார்லலம்மா எவ்வளோ பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்காங்க, ஆனால் வீட்டில் எப்போ பார்த்தாலும் என் அம்மா மீனாவை திட்டிக்கிட்டே இருக்காங்க, அவமானப்படுத்துகிறாங்க, வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிறாங்க தெரியுமா, ரோகிணி குடும்பத்தை ஏமாத்திட்டு இருக்காங்க, ரொம்ப பெரிய நல்ல மருமகன்னு ரோகிணியை மட்டும் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க, அதான் உண்மை என்னன்னு தெரிஞ்சு போச்சுல, இன்னைக்கு நானே போய் அம்மா கிட்ட அந்த ரோகிணியை பற்றின உண்மையை சொல்கிறேன், வாங்க மாமா போகலாம் அப்படின்னு பரசை கூட்டிட்டு உடனே அங்கேருந்து கிளம்புறாரு முத்து. இங்கே பூவெல்லாம் கொடுத்துட்டு மீனா வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலான்ட்டு இருக்கும்போது அங்கே வந்த விஜயாவும், என்ன மீனா முத்து கூட இன்னைக்கு வெளியில் போலையா அப்படின்னு கேட்க, ஏன் அத்தை அப்படி பேசுகிறீங்க, நான் பூவெல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டேன், நாளைக்கு ஒரு பெரிய டெக்கரேஷன் ஆர்டர் இருக்குது, அதான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அந்த வேலையெல்லாம் பார்க்கலாமே நினச்சேன் அப்படின்னு சொல்ல, ஆமாம், நீ சம்பாதிச்சு அந்த பணத்தை என்கிட்ட தானே கொண்டு வந்து கொடுக்குற. நீ எதுக்கு முதல்ல வெளியில் வேலைக்கு போகணும்? ரோகிணி வேலைக்கு போனால் ஒரு காரணம் இருக்குது. அதே மாதிரி ஸ்ருதி வேலைக்கு போனானா அவள் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு. ஆனால் நீ அப்படி இல்லையே. 100 200 சம்பாதிக்கிறதுக்காக இப்படி வெளியில் போய் இங்கே வேலை பார்க்கணுன்னு என்ன அவசியம் இருக்குது? முதல்ல மனோஜ் ரெஸ்ட் எடுத்துட்டானா அவனுக்கு ஜூஸ் எல்லாம் போட்டு கொடு. நீ தேவையில்லாமல் ரெஸ்ட் எடுக்கலாம்னு நினைக்காத. வீட்டு வேலையெல்லாம் முதல்ல பார்க்காம நீ பாட்டுக்கு நல்லா வந்து ரெஸ்ட் எடுக்கிறியா? போ மீனா, போய் கிச்சனில் இருக்க வேலையை பாரு. எனக்கும் மனோஜுக்கும் ஜூஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வா. ஏதோ மனோஜோட ஹாஸ்பிட்டலில் கொஞ்சம் செலவு பண்ணிட்டீங்கன்னு எல்லாத்தையும் எல்லாரும் முன்னாடி நிற்க வச்சு ரோகிணி மனோஜை அந்த கேள்வி கேட்டல பணத்தை திருப்பி கொடுங்கன்னு சொல்லி. இன்னைக்கு நான் உனக்கு சொல்கிறேன், நீ வெளியில் வேலைக்கு போகக்கூடாது. சம்பாதிக்கிற திமிரில் தானே முத்துவுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு என்னை எதிர்த்து பேசிகிட்டு இருக்க. நீ சம்பாதிச்சு எனக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. வெளியில் போய் நீ ஒன்றும் டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்து செய்யவும் வேண்டாம், பூ கொடுக்கவும் போகவும் வேண்டாம். மனோஜ் வீட்டில் ரெஸ்ட் எடுக்கிற வரைக்கும் வீட்டு வேலையெல்லாம் நீ செஞ்சால் மட்டும் போதும். என்னதான் நீ சம்பாதிச்சாலும் ரோகிணி மாதிரி வர முடியாது. ஏன்னா அவள் பெரிய பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு. அதனால் நினச்சாலும் அவளை மாதிரி உன்னால் சம்பாதிக்கவும் முடியாது. தன்னுடைய பார்லரையும் பார்த்துக்கிட்டு இங்கே மனோஜ் கடைக்கு போகலன்னா கடையவும் நல்லா கவனிச்சிட்ருக்கா. உன்னால் அப்படியெல்லாம் வேலை செய்ய முடியுமா? வீட்டு வேலையவே நீ எல்லாம் ஒழுங்காக செய்ய மாட்ட. இதில் வெளியில் போய் சம்பாதிச்சு மாடியில் ரூம் கேட்டிருவியா நீ? உன்னால் எதுவும் செய்ய முடியாது, போ வீட்டு வேலையை செய் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது மீனா கண் கலங்கிக்கிட்டே அங்கே விஜயாவுக்கும் மனோஜுக்கும் ஜூஸ் போடுறதுக்காக கிச்சனுக்கு போயிடுறாங்க. அந்த சமயம் மீனா இப்படி அழுதுகிட்டே போகிறத வீட்டுக்கு வந்த முத்து பார்க்குறாரு. என்ன மீனா, ஏன் உன் கண்ணெல்லாம் கலங்கியிருக்கு, யார் என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்க, ஒன்றும் இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. அதுக்குடனே விஜயாவும் வந்துட்டியா, வந்த உடனே மீனாக்கு சப்போர்ட் பண்ணி இங்கே வீட்டில் உள்ள எல்லாரையும் திட்ட ஆரம்பிச்சிருவியே, போதும் போதும், சவாரி முடிச்சுட்டு வந்தியா, ஓரமாக இந்த வீட்டில் இருந்தியான்னு பாரு. மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு நீ பேசுறது, உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு அந்த மீனா என்னை எதிர்த்து பேசுறதுன்னு ஏதாவது செஞ்சேன்னா அவ்வளவுதான் முத்து அப்படின்னு விஜயா திட்டிக்கிட்டே, இனி மீனா வீட்டு வேலையை செஞ்சால் போதும், வெளியில் பூ கொடுக்கலாம் போக வேண்டான்னு சொன்னேன். அதான் அந்த மீனாவால் தாங்க முடியாமல் அழுதுகிட்டே கிச்சனுக்கு போகிறா. இவளால் வீட்டு வேலையவே செய்ய முடியாது, யார் இவளை வெளியில் போய் வேலை பார்க்க விடுறது, தேவையா இதெல்லாம் அப்படின்னு சொல்ல, அதை யார் நீங்கள் கேட்குறதுக்கு? என்னோட மனைவி வெளியில் போய் வேலை செஞ்சால் நல்லா இருக்கும்னு நான் முடிவெடுத்தா அதை போக வேண்டான்னு சொல்ல உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது? ஏதோ மீனா பெரிய தப்பு செஞ்ச மாதிரி திட்டுறீங்க, அவமானப்படுத்துறீங்க, வீட்டு வேலையை பார்க்கணும்னு சொல்கிறீங்களே. உங்கள் மருமக ரோகிணி என்னெல்லாம் செஞ்சிருக்கா, எவ்வளோ போய் சொல்லி உங்களை ஏமாத்திட்டு இருக்கான்னு இப்போ நான் சொல்கிறதுக்காக தான் வந்தேன். அப்போ தெரியும் இந்த வீட்டில் பொறுப்பான மருமக யாருன்னு. அதெல்லாம் விட்டுட்டு மீனாவை இப்படியெல்லாம் பேசி அள வச்சுங்கன்னா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே விஜயாவும், நீ முதல்ல ரோகிணியை பற்றி பேசாத, ரோகிணியை பற்றி பேச உனக்கு தகுதி இல்லை. ஏன்னா ரோகிணி ஒன்றும் அந்த மீனா மாதிரி கிடையாது, அவ சொன்னதை செய்வா.
ரோகிணி வந்து இந்த வீட்டுக்கு மருமகளாக வர நான் கொடுத்து வச்சிருக்கணும். அதனால தான் இங்கே பாரு, கடைக்கு கூட போக முடியாமல் உன் அண்ணன் மனோஜ் வீட்டில் ரெஸ்ட் எடுக்கிறான். ஆனால் கடையை பார்த்துக்கிட்டு எவ்வளோ தெளிவாக அங்கே நல்லா வேலை செய்கிறான்னு உனக்கு தெரியுமா? அவள் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணாக இருந்தாலும் எனக்கு ஏற்ற மருமக அவ தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம்மா, அதனால தான் உங்கள் எல்லாரையும் ஏமாத்திட்டு இருக்கா. என்னவோ சொன்னீங்களே பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு அப்படின்னு சொல்லி ஏமாத்திட்டு இருக்காங்க. வேணும்னா இந்த ப்ரௌன் மணி பேசின எல்லாத்தையும் கேட்குறீங்களா? அதான் உங்கள் மலேசியா மாமா பக்கத்து ஊரில் கடை வச்சிருக்காரு. அவர் ஒன்றும் மலேசியாவுக்கு பக்கமே போனது இல்லையா. ரோகிணி பொய் சொல்கிறதுக்காக தான் அவரை கூப்பிட்டு வந்திருக்காங்க. பணம் கொடுத்து அவரை நடிக்க வச்சுருக்காங்க. இந்த உண்மையெல்லாம் தெரியுமா? ஏன்னா நீங்கள் அப்படி நம்பினா தானே பணத்து மேலே உள்ள ஆசையில் ரோகிணி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு நம்பி நல்லபடியாக அவங்கள பார்த்துப்பீங்கன்னு. ஆனால் மீனா உங்களை பொய் சொல்லலை, உங்ககிட்ட ஏமாத்தலை, அவள் நேர்மையாக இருக்கா. அது உங்களுக்கு பிடிக்காம திட்டுறீங்க, வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி பிரச்சனை செய்கிறீங்க. ஆனால் அந்த ரோகிணி என்ன செஞ்சாலும் வந்து அதுதான் சரின்னு சொல்கிறீங்க. தப்புக்கு மேலே தப்பு செஞ்சது ரோகிணி. ஆனால் நீங்கள் நம்பி ஏமாந்து போயிருக்கீங்க. மீனாவை ஏதாவது என் முன்னாடி பேசுனீங்க அவ்வளவுதாம்மா அப்படின்னு சொல்ல, என்ன சொல்கிற நீ? மீனாவுக்கு ஒரு பக்கம் சப்போர்ட் பண்ணுற, இன்னொரு பக்கம் ரோகிணி என்னை ஏமாத்திட்டான்னு சொல்கிற, தெளிவாக தான் சொல்ல, ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. அந்த சமயம் மனோஜும் தன்னுடைய ரூம்லேருந்து வெளியில் வர ரோகிணியை பற்றி பிரவுன்மணி என்னென்ன சொன்னாரோ எல்லாத்தையும் தெளிவாக சொல்ல ஆரம்பிக்க இதெல்லாம் கேட்டு மனோஜும் இங்கே விஜயாவும் பேரதிர்ச்சி அடைகிறாங்க. மலேசியா மாமான்னு ரோகிணி ஒருத்தரை வர வச்சாரே, அவர் வேற யாரும் கிடையாது, நம்ம பரசு மாமாவோட சம்மந்தி தான். இப்போதான் அவருடைய கடையில் போய் அவரை பார்த்துட்டு வரேன். ரோகிணி நம்மளை நம்ப வைக்கிறதுக்காக, அவங்க பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு நம்ம எல்லாரும் நம்பணுன்றதுக்காக அவர்கிட்ட பணம் கொடுத்து வந்து இப்படி பேச சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்னப்பெல்லாம் வந்து அவரும் பொய் சொல்லி ஏமாத்திட்டு போயிருக்காரு. வேணும்னா அவர் பேசின எல்லாத்தையும் நான் வந்து என் ஃபோனில் ஆதாரமாக எடுத்து வச்சுருக்கேன், கேட்குறீங்களா அப்படின்னு சொல்ல பிரவுன்மணி பேசின எல்லா ஆதாரத்தையும் இங்கே விஜயா கிட்ட காமிக்க விஜயாவுக்கு அப்போ தான் தெரியுது, இங்கே பக்கத்து ஊரில் இருந்த பிரவுன்மணியை கூட்டிகிட்டு வந்து தன்னுடைய மலேசியா மாமா தான் பெரிய பணக்கார வீட்டுன்னு பொய் சொல்லி இத்தனை நாள் ரோகிணி ஏமாத்திட்டு இருந்திருக்கா. இது தெரியாமல் ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ணி பேசி மீனாவை திட்டிட்டு இருந்திருக்கோமே, இந்த உண்மையெல்லாம் தெரிய போய் தான் முத்து இப்படி நிற்க வச்சு கேள்வி கேட்டு அவமானப்படுத்துறான் போல. இந்த ரோகிணி இப்படி நம்ப வச்சு ஏமாத்துவான்னு எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி யோசிச்ச விஜயாவும் இன்னைக்கு அங்கே வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரோகிணி வரட்டும், அதுக்கப்புறமா இந்த உண்மையெல்லாம் என்ன ஏதுன்னு நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். ரோகிணி மட்டும் இப்படி என்னை ஏமாத்திருக்கிறது அவளே சொன்னான்னு வையேன், அப்புறம் கண்டிப்பாக இந்த வீட்டோட மருமகளாக ரோகிணி இருக்கவே முடியாது. இப்படி ஏமாத்திட்டாலே இப்போ வரைக்கும் இந்த ரோகிணியால் பணம் கிடைக்க போகுது, சொத்தெல்லாம் வரப்போகுது, என் பையன் மனோஜ் சந்தோஷமாக இருக்க போகிறான்னு நினச்சேன், ஆனால் எதுவுமே நடக்காது போலையே, இப்படிலாம் ஏமாந்து போயில நிற்கிறோம் நானும் மனோஜோன்னு சொல்லி கண் கலங்கி ரோகிணி செஞ்ச ஒவ்வொரு வேலையவும் தெரிஞ்சுக்கிட்ட விஜயா மனோஜை பார்த்து அழ ஆரம்பிக்கிறாங்க. மனோஜும் என்னம்மா இது, முத்து பொய் சொல்கிறான்னு நினச்சேன், ஆனால் ஆதாரத்தெல்லாம் காமிச்சு ரோகிணி பொய் சொன்னதெல்லாம் நமக்கு தெரிய வச்சுட்டானேம்மா, அப்போ ரோகிணி இத்தனை நாள் சொன்னது எல்லாமே பொய் தானா அப்படின்னு சொல்லி மனோஜும் வந்து விஜயா கிட்ட சொல்லிட்டு இருக்க ரோகிணி இன்னைக்கு வீட்டுக்கு வந்த உடனே உண்மை என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கணும், இந்த ரோகிணி செஞ்ச இந்த வேலைக்கு அவளை வீட்டை விட்டே வெளியில அனுப்பணும் அப்படின்னு விஜயாவும் மனோஜும் ஒரு முடிவெடுக்கிறாங்க.